பூஜை அறையில் எந்தெந்த பொருள்லாம் இருக்கக்கூடாது? இருக்கிறது உங்களுக்கு தெரியும். சுவாமி படம் இருக்கணும், தீர்த்தம் வேணும், நைவேத்தியம் பண்ணணும், சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காட்டணும், காலையில் மாலையில் தீபம் ஏற்றணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இருக்கக்கூடாத விஷயங்கள் என்ன? முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. சுவாமிக்கு அலங்காரம் பண்ணுவாங்க, நிறைய பூ எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க, மறுநாள் அதை எடுக்கவே மாட்டாங்க. காய்ந்த பூக்களும் அந்த பூக்களினுடைய குப்பைகளும் அந்த ரூமில் இருக்கக்கூடாது, சுவாமி ரூமில் இருக்கவே கூடாது. அதே மாதிரி நீங்கள் ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா பழைய தண்ணியை வச்சுட்டு போகக்கூடாது, புதிய தண்ணி தான் தீர்த்தம் வச்சுட்டு போகணும். அந்த எண்ணெய், பழைய எண்ணெய் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா காமாட்சியம்மா விளக்கில் பச்சை நிறத்தில் இருக்கும் அந்த எண்ணெய்கள், அந்த மாதிரி இருக்கவே கூடாது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அந்த காமாட்சி அம்மன் விளக்கை வந்து சுத்தம் பண்ணி அதை ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். அதுக்கு கருப்பு கருப்பாக அந்த காமாட்சி அம்மா விளக்கில் இருந்ததுன்னா வறுமையும் நோயும் கண்டிப்பாக இருக்கும். இதை எல்லாத்த விட சுவாமி ரூமில் தீபமே இல்லாமல் இருட்டாக இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய பாவம். அதே மாதிரி காற்று வசதி இல்லாத நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக டோர்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த டோரை மூடிட்டு போயிடுவாங்க. உங்களை கூட ஒரு ரூமில் வச்சு இருட்டு அறையில் கதவை மூடிட்டு போயிடலாமா? ஆகவே சூரிய வெளிச்சம் படணும், காற்று வரணும், அதே நேரத்தில் உள்ள ஒரு தீபம் எரியணும். நிறைய பேர் எலக்ட்ரிசிட்டியில் தீபம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 0 what bulb போடுவாங்க. அது தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நேரத்தில் கரண்ட்டு போனால் கூட சார் நான் பேட்டரியில் வச்சுருக்கேன் சார், அதுவும் நம்ப முடியாது. ஆகவே அகண்ட தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய தீபம் அந்த சுவாமி ரூமில் எப்பவும் சின்னதாக ஒரு தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் உங்கள் வீட்டினுடைய ஒளி விளக்கு. அந்த ஒளி விளக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் பராமரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். அதே மாதிரி அந்த தீபத்தை வந்து இந்த வருஷம் வச்சேன் சார், அடுத்த வருஷம் வரைக்கும் நான் அப்படியே பண்ணிக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறான செயல். டெய்லி அதை வந்து சுத்தப்படுத்தி மாற்றி இருக்கணும். எரிஞ்ச தீக்குச்சிகளோ அதனுடைய குப்பைகளோ அந்த சுவாமி ரூமில் இருக்கக்கூடாது. துஷ்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. வெறும் மனைவி மட்டும் பூஜை செஞ்சால் பத்தாது, கணவனும் மனைவியும் வந்து பூஜை செஞ்சால் பத்தாது. குடும்பமே வாரத்தில் உங்களால் ஒரு நாள் 5 நிமிஷம் எதிரில் வந்து உக்காந்திங்கன்னா அற்புதமான பலன் கிடைக்கும். அதுலேயும் தர்பப்பாய், இந்த தர்பப்பாயினுடைய சிறப்பை பற்றி நான் ஒரு நாளைக்கு சொல்கிறேன். நீங்கள் நிறைய SUBSCRIBE பண்ணுங்கள். நீங்கள் என்னுடைய சேனலுக்கு SUBSCRIBE பண்ணிங்கன்னா ஒவ்வொரு நாளும் நான் கொடுக்குற டிப்ஸை வச்சு எளிமையாக, நிதானமாக, பொறுமையாக உங்கள் சுவாமி ரூம்லேயே நீங்கள் பரிகாரங்களை செஞ்சு ஜெயிக்கலாம். ஆகவே வரும் நாளில் சந்திப்போம், நிறைய பேசுவோம். என்ன?